இப்போ அடுத்ததா அஜய்ங்கிற இந்த சின்ன பையன், ஸ்கூல் படிக்கிற இந்த பையன், நான் இவனே தான் வந்து இவனோட கோழி வந்து விற்கணும் அப்படின்ட்டு போஸ்ட் போட்டிருக்கான். இந்த போஸ்ட்ல வந்து இவனோட ஃபோட்டோ தான் தெளிவாக தெரியுது. கோழியும் கோழி குஞ்சுங்களோட ஃபோட்டோ தெளிவாக தெரியல. அதனால இந்த ஃபோட்டோவை மாற்ற சொல்லி இவங்களுக்கு ஃபோன் பண்ணப்ப இவங்க அப்பா ஃபோன் எடுத்தாரு. பையன் போட்டிருக்கான், வந்ததும் நான் மாற்ற சொல்கிறேன் அப்படின்ட்டு சொன்னார். இவன் வந்து ஃபோட்டோ சரியா போடலனாலும் கீழே அந்த டிஸ்கிரிப்ஷன் வந்து ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்கான். கோழி குஞ்சுகளுடன் உள்ளது. இந்த கோழிகள் குஞ்சுகளை மிகவும் நன்றாக காப்பாற்றும். தைரியமாக இந்த கோழிகளை வாங்கலாம். மேலும் முட்டைகளும் நம்மிடம் இருக்கிறது, தொடர்பு கொள்ளலாம். ஸோ சின்ன பையன் இருந்தாலும் அவனே இந்த ஆப்பை யூஸ் பண்ணி கோழிங்களை விற்கிறதுக்காக போஸ்ட் போட்டிருக்கான். ஸோ ஒரு ஸ்கூல் படிக்கிற பையனே யூஸ் பண்ணுற அளவுக்கு அவ்வளோ யூசர் ஃப்ரெண்ட்லியாக நாங்கள் ஆப் உருவாக்கியிருக்கோன்றது ரொம்ப நல்ல விஷயமா இருக்குது எங்களுக்கு. அதே மாதிரி இந்த டிஸ்கிரிப்ஷன் வந்து ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்கான். இதே மாதிரி நீங்கள் ஆடு மாடு கோழி எது விற்கிறதா இருந்தாலும் கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் நல்லா தெளிவாக கொடுங்க. அடுத்ததாக ஸ்ரீகாந்த்ங்கிறவர், இவரும் வந்து ஃபோட்டோஸ் ரொம்ப தெளிவாக போட்டிருக்காரு. அதாவது அஞ்சு ஃபோட்டோ போட்டிருக்காரு. ஃபஸ்ட்டு கோழியோட கால், கோழியோட காலே முன்பக்கம் பின்பக்கம் ரெண்டுமே போட்டிருக்காரு. அப்புறம் கோழியோட மூக்கு கண் இந்த பகுதி லெஃப்ட் சைட்லேருந்து போட்டிருக்காரு. அதே மாதிரி மூக்கு கண் இந்த பகுதியில் ரைட் சைட்லேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்காரு. மொத்த கோழியும் சேர்த்து ஒரு ஃபோட்டோவாக போட்டிருக்காரு. ஸோ இதே மாதிரி நீங்கள் உங்கள் ஆடு மாடு கோழி எது விற்கிறதா இருந்தாலும் ஃபோட்டோஸும் கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனும் நல்லா தெளிவாக கொடுங்க. உங்களோட கால்நடைகளை ரொம்ப சீக்கிரமாக இதை விற்றுற முடியும் இந்த ஆப் மூலமாக. அதே மாதிரி நீங்கள் ஃபோட்டோஸ் தெளிவாக போடுறதன் மூலமாகவும் டிஸ்கிரிப்ஷன் தெளிவாக கொடுக்கறதுனால வாங்குறவங்களுக்கும் ஒரு திருப்தியாக ரொம்ப சீக்கிரமாக உங்ககிட்ட இருந்து வாங்கிடுவாங்க. இது Findicus App, கால்நடைகளுக்கான டிஜிட்டல் சந்தை. இந்த Findicus App மூலமாக உங்களோட கால்நடைகளையும் கோழி இனங்களையும் ரொம்ப சுலபமாக நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்தே வசதியாக உங்களால் விற்க முடியும், வாங்கவும் முடியும். எனவே நீங்கள் உங்களோட கால்நடைகளையும் கோழி இனங்களையும் விற்கணும்னா இந்த Findicus App மூலமாகவே வாங்குங்க, வித்துருங்க. இந்த Findicus ஆப்பை பிளே ஸ்டோர்லேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம்.